அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
Welcome to the I P S Finance. இன்னைக்கு nifty ஐ பொறுத்த வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. sensex அறுநூத்தி எழுபத்தாறு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தோராயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணுல முடிஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்டையும் பேச போறோம். அதே மாதிரி ஓப்பன் பில் ரெஜி தாமஸ் சார்கிட்டையும் இந்த வாரம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எவ்வளவு இருக்குங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
சரியா இன்னைக்கு மார்க்கெட்டு niftyல ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு.
ஆமா,
அதுவும் ஆட்டோ செக்டார் போடு போடுன்னு போட்டிருக்கு நாலு பர்சன்டேஜுக்கு மேல. மாருதி வந்து கிட்டத்தட்ட ஒன்பது பர்சன்ட் எல்லாமே ஏறி இருக்கே சார்.
ஆமா,
என்ன சார் ஆச்சு நம்ம மார்க்கெட்டுக்கு? நல்ல விஷயம் தான்.
நல்லது. அசோக் லேலண்ட் அதே மாதிரி எட்டு பர்சன்ட், டிவிஎஸ் மோட்டார் ஆறு பர்சன்ட், ஹீரோ மோட்டோ கார்ப் ஆறு பர்சன்ட், பஜாஜ் ஆட்டோ அஞ்சு percent, M R F, M and M. In fact அந்த செக்டார் அதுல இருக்க டிஐ குரூப், அதை டிஐ தவிர பதினஞ்சு பங்குகள்ல பதினாலு பங்குகள் அந்த குறியீட்டுல வந்து இன்னைக்கு விலையேற்ற பங்குகளா இருக்கிறத பார்க்க முடிகிறது. காரணம் பிரதமருடைய பேச்சு சுதந்திர தினத்தன்று gst, அந்த G S T reform, next generation G S T reforms due அப்படின்னு அவர் சொன்னதும், அதை தொடர்ந்து வெளிவந்த நிறைய என்ன சொல்றது ஒரு கெசஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா மாநில அரசுகளுக்கு இது வரைவு முன் வரைவு அனுப்பிச்சிருக்கோம்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுல ஏதாவது செய்திகள் வந்திருக்கான்னு தெரியல, பார்க்கணும். பட் அந்த gst வந்து கணிசமாக குறிப்பாக இருசக்கர வாகனங்கள், லக்ஸுரி இல்லாத கார்கள், வாகனங்கள் அதுக்கெல்லாம் குறைக்கப்படும், இருபத்தெட்டு பர்சன்ட்ல இருந்து பதினெட்டு பர்சன்ட் குறைக்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம். அப்புறம் அந்த பன்னிரெண்டு சதவீதம் வந்து போகுமா, அல்லது இந்த ஐந்து ஸ்லாப், இப்ப ஜீரோவையும் சேர்த்தீங்கன்னா ஐந்து ஸ்லாப் இருக்கு, ஜீரோ, ஐந்து, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டுன்னு இது வந்து மூன்றாக மாறலாம். ஜீரோ தவிர்த்துட்டு பாத்தீங்கன்னா அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் வந்து இதுக்கு கீழே போயிடும். அப்புறம் அதுக்கு அடுத்த கட்டத்துல இருக்கிறது அஞ்சு சதவீதம், அடுத்தது பன்னிரெண்டோ பதினெட்டோ, அதற்கடுத்து ஒரு அதிக ரொம்ப லக்ஸுரி குட்ஸ் மட்டும் இருபத்தெட்டுல அல்லது வேற ஒரு ஸ்லாப்ல இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த gst ங்கிறது ரிஃபார்ம்ஸ்ங்கிறத வந்து ஒரு பக்கம் ப்ரொசீஜரல் ரிஃபார்ம் எளிமைப்படுத்துவது, இன்புட் டாக்ஸ் கிரெடிட் வாங்குறது, ஃபைல் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் எளிமைப்படுத்துவது. இன்னொரு பக்கம் அதில் இருக்கக்கூடிய அபரேஷன்ஸ் இன்னும் சிலது தொடருது, அது அப்பப்ப சரி பண்ணுவாங்க, திரும்ப வேறு சிலது வரும், ஒரு இடத்துல கை வச்சா இன்னொரு இடத்துல இடிக்கும், அந்த மாதிரி தான் இது ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி. சோ அதை சரி செய்யணும். மூன்றாவது ரொம்ப முக்கியமாக டாக்ஸ் குறைக்கப்படும்ங்கிறதான் சாமானிய மக்களுடைய பங்கு சந்தையில் இருப்பவருடைய புரிதலா இருக்கு. அதனுடைய தாக்கம் வந்து அதிகமா எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆட்டோ செக்டர்ல தான் இருக்கும். ஏன்னா அதுதான் இருபத்தெட்டு பர்சன்ட்ல இருக்குது, மத்தெல்லாம் பதினெட்டு பன்னிரெண்டு அப்படின்னு இருக்கிறதுனால இது பெரிய இன்னைக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. gst கலெக்ஷன்ல வந்து மிக முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கக்கூடியதும் இந்த ஆட்டோ செக்டர். ஸோ இதுல எப்படி பாசிட்டிவ் சைடு இருக்கோ இன்னொரு நெகட்டிவ் சைடும் இருக்கு. என்னன்னா மாநிலங்களுடைய இதை கணிசமாக குறைப்பதன் மூலமாக, gst யை குறைப்பதன் மூலமாக மாநிலங்களுடைய வரக்கூடிய வருமானமும் குறையும். எப்படி மத்திய அரசுக்கு குறைகிறதோ அந்த மாதிரி மாநில அரசுக்கும் குறையும். அதனால இதை ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு பிரச்சனை. gst குறைக்கணுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எதுக்கு குறைக்கணும், எவ்வளவு குறைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம ரொம்ப தொடர்ந்து நம்ம வலியுறுத்திக்கிட்டு வர்றது கடந்த ஓராண்டுக்கு மேலாக gst வந்து அந்த ஹெல்த் கேர் இன்சூரன்ஸ் மேல இருக்கக்கூடாது, அதே மாதிரி டேர்ம் இன்சூரன்ஸ் மேல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது வந்தா நல்லது. அப்படி வர முடியாத பட்சத்துல குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வருமான வரியில் ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டிருக்கு, அந்த அளவுக்கு வரைக்கும் உள்ளதுக்கு வந்து gst கிடையாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும் ஹெல்த் கேர் பாலிசியில. அதே மாதிரி டேர்ம் பாலிசி ஒரு கோடிக்கு கீழே இருக்கக்கூடியது, ஒரு கோடின்னு பெரிய தொகையெல்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு சாதாரண நடுத்தட்டு மக்களுக்கு தேவையான காப்பீடுங்கிறது இன்னைக்கு அந்த அளவுக்கு இருக்குங்கிறத மறுப்பதற்கு இல்லை. அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா அந்த ஆள் இல்லை அப்படின்னா அவருடைய இதை ஈட்டக்கூடியதுங்கிறது ஒரு கோடிக்கு குறைஞ்சிருந்துச்சுன்னா வந்து பெரிய அளவுல பண்ண முடியாது. அப்ப அந்த அதுக்குள்ள பிரீமியம்ங்கிறது குறைவா தான் இருக்கும். முப்பதாயிரம் பதினாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் அவருடைய வயதை பொறுத்து. அதற்கு காப்பீடுக்கான gst இருக்கக்கூடாது, அப்படி அந்த பிரீமியத்தின் மீது இருக்கக்கூடாதுங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதை பண்றாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா அடுத்த சந்திப்பு செப்டம்பர்ல தான் இது குறித்த அறிவிப்புகள் வந்து ஃபார்முலா வெளிவரும். ஆனால் அது இன்னைய பொறுத்த வரைக்கும் சந்தை பங்கு சந்தை இதெல்லாம் முன்கூட்டியே பார்க்கக்கூடியதுங்கிறதுனால அது வந்து ஆட்டோ செக்டாரா பெரிய அளவுல இருக்கு. ரெண்டாவது காரணம் பங்கு சந்தை அதிகரித்ததற்கு சேஃப்கார்ட் டியூட்டி ஸ்டீல் இருக்கு இல்லையா, இதன் போது ஏப்ரல் இருபத்தி ஐந்தே இதை வந்து முதல்ல ஒரு இதுல போட்டாங்க, ஒரு பரீட்சார்த்த அடிப்படையில போட்டிருந்தாங்க காமர்ஸ் மினிஸ்ட்ரியில. அதற்கு ஏதாவது இப்போ வந்து இந்த இந்தியன் ஸ்டீல் அசோசியேஷன் சொல்லிட்டு பல முன்னணி நிறுவனங்கள், Jindal Steel and Power, Steel Authority of India, SAIL பொதுத்துறை நிறுவனம், Nippon Steel, J S W Steel, Arcelor Mittal, இவங்கெல்லாம் அந்த ஐஎஸ்ஏன்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஸ்டீல் அசோசியேஷன் அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க, பெரிய அளவுல ஸ்டீல் டம்ப் பண்ண பாக்குறாங்க இந்தியாவில அப்படின்னு. அது இப்ப நிஜமாயிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுகிறது. குறிப்பா சைனாவிலிருந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஸ்டீல் வந்து இந்தியாவுக்குள் வருகிறது. அப்ப அது எங்களுடைய இதை பாதிக்குது, எழுபத்தாறு சதவீதம் எங்களுடைய லாபத்தை பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த டியூட்டியை உறுதிப்படுத்துறதுக்காக டிஜிடிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ட்ரேட் அவங்க அவர் அந்த அவர் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது வந்து மூன்று ஆண்டுகளுக்கான ஒரு செயல் திட்டம் மாதிரி. Director general of trade remedies our announce பண்ணிருக்கிறது மூன்று ஆண்டுகளுக்கு, அதாவது இந்த முதல் ஆண்டுல பன்னிரெண்டு சதவீதம் வந்து இறக்குமதி தீர்வை ஸ்பெஷல் சேஃப்கார்ட் டியூட்டி, அதற்கு அடுத்த ஆண்டு அதை பதினொன்றரை சதவீதமாக குறைப்பாங்க, அதற்கு அடுத்த ஆண்டு பதினோரு சதவீதம், அதுக்கப்புறம் எப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணிட்டு பண்ணுவாங்க. இந்த மாதிரி படிப்படியாக குறைக்கக்கூடிய வகையில அதை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் உண்டு அப்படிங்கிற மாதிரி இதனுடைய இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அதனுடைய இதை பயன்படுத்த ஸ்டீலை பயன்படுத்தக்கூடியவர்கள், ஆட்டோ மேக்கர்ஸ், எலக்ட்ரானிக் ஃபர்ம்ஸ், இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த இதனால எங்களுக்கு இறக்குமதினால விலை குறைவா கிடைக்குது, இப்ப நீங்க இந்த டியூட்டியை போட்டீங்கன்னா அது எங்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எப்படி கையாளுறதுன்னு பார்க்கணும். நம்ம முன்னாலே பார்த்தேன் பாம் ஆயில் இம்போர்ட்ல இருந்து பல இதுலயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஸோ இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல அரசு இருக்கிறது. பட் சந்தையை பொறுத்தவரை இந்த சேஃப்கார்ட் டியூட்டி ஆன் ஸ்டீல்ங்கிறது லோக்கல் இண்டஸ்ட்ரி, பர்டிகுலரா ஸ்டீல் செக்டாருக்கு பெட்டர் பெனிஃபிஷியல். gst ரிடக்ஷன்ங்கிறது ஆட்டோ செக்டார்ல மேஜரா பெனிஃபிஷியல், மற்ற செக்டாருக்கும் இருக்கு. அதனால இது ரெண்டுமே வந்து இன்னைக்கு ஒரு Positive ட்ரெண்டை ஏற்படுத்தியது. இது தவிர ஒரு மூன்று விஷயங்கள். ஒன்று,
சார், இந்த இந்த Positive Trend தொடர்ந்து இருக்குமா சார்? இந்த வாரம் முழுக்க நீடிக்கும் நம்ம எதிர்பார்க்கலாமா?
இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்ட் சிக்னல் பார்த்தா எல்லா சிக்னல்ஸும் அப்படித்தான் இருக்கு. இந்த இந்த வாரம் முழுவதுமே வந்து நிச்சயமா வந்து அந்த பேரிஷ் ட்ரெண்டுங்கிறது கொஞ்சம் ரிவர்ஸ் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அப்கோர்ஸ் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மாலை பொழுதுல வந்து அமெரிக்கா ஐரோப்பிய சந்தைகள் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு, அதனுடைய தாக்கம் ஓரளவு இருக்கும். பட் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இது Positive Trend மாறி இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா வேறு சில விஷயங்களும் இதோடு சேர்ந்து கொள்கிறது. இது ரெண்டு மட்டும் இல்லை, இது ரெண்டும் ஊகங்களின் அடிப்படையில் உள்ளது. பட் வேறு சில விஷயம் பாத்தீங்கன்னா லாஸ்ட் லாஸ்ட் வீக் போன வார கடைசியில எஸ்என்பி ஸ்டாண்டர்ட் அண்ட் போர் வந்து இந்தியாவினுடைய ரேட்டிங்கை வந்து ட்ரிபிள் பின்னு அதிகரித்தார்கள், இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து ஜெஃப்ரி வுட் ஜெஃப்ரிஸ் அவங்க வந்து இது வந்து இந்தியாவில் பங்குகளை விற்பதற்கான தருணம் அல்ல, வாங்குவதற்கான தருணம் அப்படின்னு மாற்றி அவங்க சொல்லியிருக்குது. அது போக இந்த gst ரிஃபார்ம்ஸ் மாதிரி புதிய இன்கம் டேக்ஸ் பில் எளிமைப்படுத்துவது அது பார்லிமெண்ட்ல பண்ணியிருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்ந்து கொள்ள ஒரு இந்த நான்கு ஐந்து விஷயங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு சென்டிமெண்ட்டை வந்து பொதுவாக பாசிட்டிவா மாற்றி இருக்கதா பாக்குறோம். டேரிஃப் ஃப்ரண்ட்ல வந்து அப்படி நம்ம வந்து சந்தோஷப்படும் அளவுக்கு எதுவும் இருக்கதா எனக்கு இன்னமும் தெரியல. அதனால நம்ம கான்சியஸா இருக்கணும், இந்த வாரத்தை கான்சியஸா அணுகணும். சந்தை ஒருவேளை அதிவேகமாக அதிகரித்தால் வழக்கமா சொல்ற மாதிரி லாபத்தில் ஒரு பகுதியை பதிவு செய்வதற்கான வாய்ப்பா கூட அதை பார்க்கலாம். பட் ஏன்னா இப்போ சில ட்ரெண்ட் பாத்தீங்கன்னா நியூஸ் பாசிட்டிவ் நியூஸ் மாதிரி இருக்கும், ஆனால் அது நிஜமா பாசிட்டிவ் நியூஸ் தான் நம்ம பார்க்கணும். உதாரணமா இன்னைக்கு ஒரு செய்தி வெளியா இருக்கும், பார்த்திருப்பீங்க. அமெரிக்காவுக்கு ஆன ஏற்றுமதி ஏப்ரல் முதல் ஜூலை மாதம் வரை இந்த நான்கு மாதத்துல பார்த்தோம்னா வந்து பன்மடங்கு அதிகரிச்சிருக்கு, இருபத்தோரு சதவீத வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப ரொம்ப நல்லா இருக்கே சார் அப்படின்னா இல்ல, உண்மை என்னன்னா இதை ஃப்ரண்ட் எண்டிங்னு சொல்றது. அடுத்த ஆறு ஏழு மாதங்கள் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமோ முடியாதோ தெரியாது, டேரிஃப் பிரச்சனை இருக்குங்கிறதுனால முன்கூட்டியே ஆர்டர் வாங்கி முன்கூட்டியே ப்ராசஸ் பண்ணி வேக வேகமா அதை ஏற்றுமதி செய்ததன் காரணமாக வந்த வளர்ச்சி இது என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் சாதாரணமா மூணு பர்சன்ட் வளர்ச்சி இருக்குன்னா இப்ப இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, சோ இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இருக்குன்னா நல்லதான்னா அது தற்காலிகமானது. அது மாதிரிதான் இப்ப நீங்க இந்த மற்ற எல்லாமே கூட தற்காலிகமானது. இது தொடர்ந்து சஸ்டைனபிளா இருக்கணும்னா டிமாண்ட் இம்ப்ரூவ் ஆகணும் இங்க உள்ளூரை பொறுத்த வரைக்கும், அங்க டேரிஃப் சுச்சுவேஷன் சரியாகணும். ஸோ அது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சார், இன் கேஸ் gst இந்த டேரிஃப் இது எல்லாமே சரியாயிருச்சுன்னா மார்க்கெட் வந்து இந்த போன வருஷம் இருந்துச்சு இல்லைங்க சார், செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு தாண்டி போக வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமா, அந்த லெவலுக்கு போறதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு கடைசியிலோ அடுத்த ஆண்டு துவக்கத்திலோ இருக்குங்கிறத நான் மறுப்பதற்கில்லை. அது வந்து ஆனால் வந்து அது வந்து ஒரு ஒரு சென்டிமெண்ட்ல தான் போகுமே தவிர வேல்யூவேஷன் அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா வந்து பல பேருடைய கருத்து என்னன்னா இன்னைக்கு மார்க்கெட் வந்து முன்னாலே முன்கூட்டியே அதிகரிச்சிருச்சு. நிறுவனங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுதுங்கிறத தாண்டி அது எவ்வளவு எப்படி இருக்குமோ அது அதை விட முன்கூட்டியே நீங்க பி ரேஷியோன்னு பாத்தீங்கன்னா இப்ப ஐந்துல இருந்து ஆறு சதவீத வளர்ச்சி இருக்குன்னா இருபது சதவீத வளர்ச்சி இருந்தாதான் இந்த ஒரு இருபத்தி ஆறாயிரம்ங்கிறத ஜஸ்டிஃபை பண்ண முடியும் இந்த ஆண்டு. ஸோ அந்த அளவுக்கு லாபம் வளர்ச்சியோ நமக்கு பொருளாதார வளர்ச்சியோ பெரிய அளவுல இருக்குமான்னா இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ நிச்சயமா இருபத்தி ஆறாயிரத்தை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்கானா இருக்கு. பட் அதற்கான சாத்தியக்கூறுகள் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக குறைவுன்னு தான் தோணுது எனக்கு. அன்லெஸ் அதர்வைஸ் கம்பெனிஸோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சிக்னிபிகண்டா இம்ப்ரூவ் ஆயிருந்தாலும் அடுத்த காலாண்டுல. ஆனால் இப்ப இது வரைக்கும் இந்த ஜூன் மாத காலாண்டு வந்திருக்கிறத பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான, அதாவது ரொம்ப ஒரு அதீத வளர்ச்சி அப்படிங்கிற அளவுக்கு இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுன்னு nifty இருக்குது. அதற்கு மேல் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு முப்பதுன்னு இருக்கக்கூடிய அந்த பி ஸ்மால் மிட் கேப் இருக்கிறத வந்து ஜஸ்டிஃபை பண்ற அளவுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
commodity மார்க்கெட் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மிக்சட் பேக் தான். இந்தியன் மார்க்கெட்ல க்ரூட் ஒரு ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்குது. பட் சில்வர் அண்ட் கோல்டுல பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை. பட் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து ஒரு மேஜர் சேஞ்ச் எதுவும் கிடையாது. இன்ஃபேக்ட் க்ரூட் வந்து ஒரு அரை பர்சன்ட் ஏறி இருக்குது பார்க்கிறோம். இந்த டைவர்ஜென்ஸ் எப்போதுமே நடக்கும், ஒரு சின்ன மாற்றம் ஒரு பர்சன்ட்ங்கிறது எல்லாம் இருக்கும். கோல்டு சில்வர் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான், ஒரு சிக்னிபிகண்டான மூவ்மெண்ட் இல்லை. கிரிப்டோ போன வாரம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை தாண்டினது பிட்காயின். இப்ப மீண்டும் ஒரு லட்சத்தி பதினையாயிரத்துக்கிட்ட வந்திருக்கு. இன்னைக்கு மட்டும் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு டாலர் கிட்ட இறங்கி இருக்கிறத பாக்குறோம். கரன்சி ஃபாரெக்ஸ் அதனுடைய டாலர் இண்டெக்ஸ் பார்த்தோம்னா திரும்ப தொண்ணூத்தெட்டு கிட்ட தான் இருக்கு. அதுல வந்து பெரிய சிக்னிபிகண்டான மாறல் இல்லை. பட் இந்தியாவில பாத்தீங்கன்னா ரூபாய்க்கு நிகராக இருபத்தி நாலு பைசா குறைஞ்சிருக்கு. டாலருடைய மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஏழு பைசா. போன வாரம் பார்த்தோம் எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபது பைசா கிட்ட இருந்தது, அறுபதுக்கு மேல இருந்தது. அந்த எண்பத்தி ஏழு அறுபதுல இருந்து எண்பத்தி ஏழு இருபத்தி நாலுன்னு குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தையினுடைய ஏற்றத்திற்கு இந்த இரண்டு காரணங்களை கூட சொல்லலாம். ஒன்று, கச்சா எண்ணெயுடைய விலை பெரிய அளவில் அதிகரிக்காமல் இருப்பது. இன்னும் சொல்ல போனால் சென்ற வாரத்தினுடைய இறக்கம் அப்படியே கன்சிஸ்டன்டா சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்குது அறுபத்தி மூணு டாலருங்கிறது. ரெண்டாவது, இந்த டாலருடைய மதிப்பு வந்து குறைய ஆரம்பித்திருக்கிறது மீண்டும். ஸோ இது ரெண்டுமே கூட சந்தையினுடைய இன்றைய பாசிட்டிவான ஒரு சென்டிமெண்ட்டுக்கு ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
புதுசாக ஐபிஓ வந்திருக்குங்களா சார்?
ஒரு I P O S M E I P O studio L S D I P O அப்படிங்கிறது இன்னைக்கு துவங்கி இருக்கிறது. ரெண்டாயிரம் லாட் சைஸ் எழுபத்தஞ்சு எழுபத்தி நாலு கோடி திரட்டுகிறார்கள். நாளை மறுநாள் முடிவடைய இருக்கிறது. அவங்களுக்கு வேணுங்கிற விண்ணப்பங்கள் கிட்டத்தட்ட பெறப்பட்டு விட்டதுன்னு சொல்லலாம். இது போக பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதிதாக மூன்று எஸ்எம்இ நிறுவனங்கள், ஒரு main line real estate investment trust ரீட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, நாலேஜ் ரியாலிட்டி ட்ரஸ்ட் அப்படின்னு அவங்க ஒரு ஐபிஓ வந்திருந்தாங்க. நூறு ரூபாய்க்கு யூனிட்டுகளை வெளியிட்டிருந்தாங்க. இன்னைக்கு நூத்தி ஆறு ரூபாய்க்கு முடிவடைஞ்சிருக்கு. இந்த எஸ்எம்இல பாத்தீங்கன்னா மெடிஸ்டெப் ஹெல்த் கேர் வந்து நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு வெளியிடப்பட்டது, ஐம்பது ரூபாய்க்கு முடிவடைஞ்சிருக்கு பிரீமியத்துல தான். அதே மாதிரி ஏஎன்பி மெட்டல் காஸ்ட்ங்கிறது நூத்தி ஐம்பத்தி ஆறுக்கு வெளியிடப்பட்டது, நூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு பிரீமியத்துல முடிவடைஞ்சிருக்கு. ஸ்டார் இமேஜிங் பாத் லேப்ங்கிறது நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு வெளியிடப்பட்டது, அது டிஸ்கவுண்ட்ல நூத்தி முப்பத்தி ஏழுக்கு முடிவடைஞ்சிருக்கிறத நம்ம பாக்குறோம். அதுபோக வரக்கூடிய நாட்கள்ல நாளைக்கு வந்து ரெண்டு blue stone jewellery life style அப்படிங்கிற ஐபிஓ மெயின் லைன்லையும், எஸ்எம்இல ஐகோடெக்ஸ் பப்ளிஷிங் சொல்யூஷன்ங்கிறது பட்டியலிடப்பட இருக்கிறது. நாளை மறுநாள் வேற ரெண்டு, ஒரு எஸ்எம்இ ஒரு மெயின் லைன் பட்டியலிடப்பட இருக்கிறது.
ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒன்று, அதாவது இதை நீங்க ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, இருந்தாலும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நேற்று பேசப்பட்டது. ரஷ்யாவோடு யூஎஸ் அந்த தொடர்பு சொல்லிட்டே இருக்காரு. அவரு ட்ரம்ப்பை வச்சுக்கிட்டே வந்து ரஷ்யா ஒரு அதிபர் புட்டின் என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்ததற்கு பிறகு அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் உறவு ரொம்ப இம்ப்ரூவ் ஆகி இருபது பர்சன்ட் எங்களுடைய வர்த்தகம் வணிகம் அதிகரிச்சிருக்கு, ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு இருபது பர்சன்ட் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்படி அவர்கள் வணிகம் அதிகரிக்கும் பொழுது அப்ப பேன் எப்படி அங்கேயே எழுபத்தஞ்சுல இருந்து ஐம்பது பர்சன்ட் டியூட்டி அமெரிக்காவுக்கே போட்டுக்க போறாரா என்னங்கிறது தெரியல.
ம்.
So it's a little funny situation. But இது எப்போ நமக்கு, ஏன்னா இன்னொரு விஷயம் இதுல கவனிக்க வேண்டியது, இந்தியாவோடு இந்த வணிக பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு அமெரிக்காவிலிருந்து வர இருந்த குழு இருபத்தி ஐந்தாம் தேதி வரதா இருந்தது. இப்போ வந்து தள்ளி போட்டிருக்கா. அது ஒன்றும் சொல்லல, கேன்சல்னு சொல்றாங்க, தள்ளி போடப்பட்டிருக்கா, கேன்சல்டான்னு நமக்கு தெரியல. ஸோ
ஆமா, ட்ரம்ப் தான் பேச்சுவார்த்தையே இல்லைங்கிற மாதிரி சொன்னாருங்களே சார்.
அதுதான், அதனாலதான் இப்ப அந்த குழு வரலைன்னு நினைக்கிறேன். ஸோ இது எந்த மாதிரி போய் முடியும்னு தெரியல. ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான் இது. நான் ஒரு மாசம் அந்த அறிவித்த பொழுதே சொன்னதுதான் இது, there is much more than what meets eye. இது வந்து பொருளாதாரம் அல்ல, இது அரசியல் அல்லது தனிப்பட்ட மனிதருடைய இது, அவ்வளவுதான். அது வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, இஸ்ரோல் இஸ்ரேல் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க, அசர்ப இன்னொரு கண்ட்ரி அர்ஜென்டினாவா யாரோ ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா மட்டும் ஏன் ரெக்கமெண்ட் பண்ணலங்கிறது அவருடைய வருத்தமா கூட இருக்கலாம். ஸோ பட் இது வந்து ஒரு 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 funny situation we are in. ஒரு இவ்வளவு பெரிய நாட்டுக்கு இவ்வளவு பெரிய தலைமை, ஆனா இந்த மாதிரியான ஒரு எந்த விதமான லாஜிக்கும் இல்லாத ஒரு இது. இதுல நடந்திருக்கக்கூடிய ஒரு சைடு டேமேஜ் என்னன்னா நம்பகத்தன்மை, ஒரு நாட்டினுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய டேமேஜ் நீண்ட கால அடிப்படையில். அடுத்த ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் இதை மறப்பதற்கு பல நாட்கள் ஆகும். பல நாடுகளுக்குமே சொல்றேன், இனிமே ஒவ்வொரு நாடுமே இனிமே ரொம்ப கவனமாக ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆல்டர்னேட் மார்க்கெட்ஸை டெவலப் பண்றது, அதை எப்படி பண்றதுங்கிறதுல முன்னை விட முன்னெடுப்பு எடுத்து வேகமா பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அவர் மட்டும் ட்ரீட் பண்ணுவாரா, நம்ம பண்ணக்கூடாதான்? என்ன அநியாயம் பாருங்க சார்.
<laughs> ஆமா
எஸ் சார், சிறப்புங்க சார். நம்ம ரெஜி தாமஸ் சார் இந்த வாரத்தோடைய ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் லெவலை பத்தி பேசியிருக்காருங்க சார். அந்த வந்து கேட்டுடலாம், கேட்டுட்டு அப்படியே ஷோ முடிச்சுக்கலாம் sir.
ஆமாண்ணா,
Thank you sir.
Okay okay.
Sir வணக்கம் சார். இந்த வாரம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படிங்க சார் இருக்கும்?
இந்த வாரம் கொஞ்சம் ஒரு அப் ட்ரெண்ட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல நம்ம கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கோம். நான் போன வாரம் கன்சல்டேஷன்ல இருந்தது, இந்த வாரம் கொஞ்சம் செய்திகள் வந்து ஃபேவரபுளாக வந்திருக்கக்கூடியதுனால நமக்கு வந்து கொஞ்சம் அப்சைடு கிடைக்கக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படின்ற ஒரு பேஸ் சப்போர்ட் வைத்துக்கொள்வோம். ரெசிஸ்டன்ஸ் வந்து அந்த பேண்ட்ஸ் வந்து மூணா பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி ஐம்பது செவன் ஃபைவ் ஜீரோ அப்படின்ற ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்.
ஆ
இதை தாண்டி விட்டால் செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து nine fifty to nine seventy, இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த அந்த ஒரு பேண்ட் வித்து. மூன்றாவது ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுபத்தி ஒன்று அப்படின்றது, இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள் தாண்டும் பட்சத்தில் twenty five zero seven one அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸையும் பார்க்கலாம். ஸோ இந்த ஒவ்வொரு பேண்ட்லையும் நம்ம இந்த சந்தை வந்து செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி சப்போர்ட் லெவல்ஸும் கொஞ்சம் அதுக்கு தகுந்த போல ஏறும். But overall base support for the week, suppose ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தாலும் அந்த மாதிரி ஏதோ இருந்தாலுமே கூட think twenty four four seventy twenty four five hundred level வந்து தற்போதைய நிலைக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
ஓகே, அப்ப இந்த வாரம் வந்து இருபத்தாயிரம் தொடர்றதுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்ப்பு ஒவ்வொரு வாரமும் நமக்கு இருக்கு, அதுக்கு சாதகமாக நமக்கு வர வேண்டும். ஆமா, எதிர்பார்ப்பு இருப்பு இருக்குது டெஃபினெட்லி.
இந்த வாரம் எந்த செக்டர் சார் அதிகமா லாபம் தரப்போகுது?
செக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா I think நேற்று முன்தினம் வந்து ஜெஃப்ரிஸோடைய, அதாவது ஜெஃப்ரிஸ்ன்றது ஒரு ரிசர்ச் ஈக்விட்டி ரிசர்ச் கம்பெனி, உலக பிரசித்தி பெற்ற ஒரு கம்பெனி, அவங்களுடைய ரிசர்ச் ரிப்போர்ட் வந்து வெளியிட்டாங்க. ஸோ அதில் ரெண்டு மூணு விஷயம் ஃபேவரபுளாக இருக்கும். ஒன்று வந்து பை இந்தியா, இந்தியா வந்து திருப்பியும் ஒரு பை லெவலில் நம்ம போகணும், மக்கள் வந்து பொதுவாக இந்தியாவை முதலீட்டுக்காக ஒரு ஃபேவரபுளாக டெஸ்டினேஷனாக இருக்கணும் அப்படின்றத அந்த ரிசர்ச்ல குறிப்பிட்டிருக்கு. முக்கியமாக அந்த ரிசர்ச் அடிப்படையில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சில செக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆட்டோ செக்டர், அதுக்கப்புறம் banking and select financial institutions, அந்த லிஸ்டையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் I think plus எஸ்என்பியோடைய ratings upgrade வந்திருக்கு நமக்கு. ஸோ இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது I think banks and financial institution select பண்ணியிருக்கிறோம். அதே போல auto sector again becomes very important. மூன்றாவது, எனக்கு கச்சா எண்ணெய் சார்ந்த நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான ஒரு இம்பார்ட்டன்ட் செக்டர், கவனிக்க வேண்டிய கவனிக்கக்கூடிய ஒரு செக்டராக அமையும்ன்றது இந்த வாரத்துக்கு எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது சிவி.
சார், இந்த வாரம் எக்கனாமிக் டேட்டா ஏதாவது வருதுங்களா சார்? முக்கியமான டேட்டாஸ் ஏதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல அல்லது லோக்கல் லெவல்ல?
I think routine data தான் இருக்கு. ஒன்றும் திசை திருப்புற வண்ணமாக எதுவுமே நமக்கு இல்லை. கடந்த வாரம் தான் வந்தது. பட் இந்த வாரம் I don't think we have very very ரொம்ப குரூஷியலான டேட்டா எதுவுமே நமக்கு கிடையாது. ருட்டீன் டேட்டா, அதாவது டியூஸ்டே வருகின்ற யூஎஸ்ல டேட்டா, தேர்ஸ்டே வருகின்ற ஜாப்ஸ் டேட்டா, ஃப்ரைடே வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா, இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர பெரிய அளவில் ஒரு திசை திருப்புற வண்ணமாக ஒரு data I don't think we have.
Okay. Trump Putin சந்திச்சிருக்காங்க, அதனால இன்டர்நேஷனல் லெவல்ல ஏதாவது பெரிய மாற்றம் ஏதாவது நடக்குமா சார்?
ஆமாம், இன்டர்நேஷ்னல் லெவல் சந்தைக்குன்னா I think European சந்தைக்கு டெஃபினட்டாக ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ், டிஃபென்ஸ் செக்டர்ல வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் வரும். பிரைமர்லி because Trump செய்தது, இன்ஃபேக்ட் அவர் ஒரு ஆர்டர் ஒன்று சைன் பண்ணியிருக்காரு சிபி. போகிறதுக்கு முன்பதாகவே, அலாஸ்கா போகிறதுக்கு முன்பதாகவே ஒரு ஆர்டர் சைன் பண்ணியிருக்காரு. எக்ஸான் மொபில், எக்ஸான்ன்றது ஒரு அமெரிக்கா நாட்டு ஃபியூல் நிறுவனம். இவங்க வந்து ஒரு ரஷ்யன் ப்ராஜெக்ட்ல வந்து இவங்க தேர்ட்டி பர்சன்ட் ஸ்டேக் ஹோல்டரா இருந்தாங்க. சாக்லைன் ஒன் அப்படின்ற ஒரு ரஷ்யன் கச்சா எண்ணெய் ப்ராஜெக்ட்ல வந்து பார்ட்னரா இருந்தாங்க ஒரு காலத்துல. இந்த யூக்ரைன் போர் துவக்கத்துல இருந்து அந்த பார்ட்னர்ஷிப்ல இருந்து வெளியே வந்தாங்க. பட் இவர் வந்து இப்போ சமீபமா அந்த அலாஸ்கா போறதுக்கு முன்பதாக சைன் பண்ணிருக்கக்கூடிய ஒரு டிக்ளரேஷன் என்னன்னா, எக்ஸான் வந்து மறுபடியும் சாக்லைன் ஒன்ல வந்து இன்வெஸ்டரா பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மூலமாக இரண்டு மூன்று விஷயங்கள் நான் ஏன் கச்சா எண்ணெய் சொல்றது அது அப்படின்றது நான் முக்கியமா சொல்லிடுறேன். யூரோப் பொறுத்த வரைக்கும் இது ஒரு partnership, U S Russia partnership. So அது வந்து ரஷ்யாவோட டாமினன்ஸ் குறைக்கிறதுக்காக யூரோப்ல வந்து அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரா இருக்கும். இரண்டாவது, கச்சா எண்ணெய் யூஎஸ்க்கு வந்து கச்சா எண்ணெயோடைய இம்பார்ட்டன்ஸ் அண்ட் தேவை வந்து அதிகமாக இருக்கிறது. So that is again a growing partnership there. So இதுல I think Ukraine மேலதான் ப்ரெஷர் வரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த twenty five percent additional cess எல்லாம் போட்டிருக்காங்கல்ல, இந்த இம்போர்ட் டியூட்டி எல்லாம் ரஷ்யா கச்சா எண்ணெய் வாங்குறதுனால, அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்கா இப்போ ஒரு வீக் லெக், ஒரு டிஃபென்ஸே இல்லாம போயிடும் ட்ரம்ப்புக்கு. ஆட்டோமேட்டிக்கா அது போய்விடும் அப்படின்றது நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். But we have to wait and watch for this. I think this becomes a very important development. So அந்த சந்திப்புல வந்து வந்திருக்கக்கூடியது பெரிய அளவில் வெளியீடு எதுவும் இல்லைனாலும் இவென்ச்சுவலி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மறுபடியும் மலர துவங்க துவங்குது அப்படின்றது என்னோட வியூ. கச்சா எண்ணெய் ப்ளஸ் ட்ரம்ப்புக்கு வந்து யூக்ரைன் மேல ஒரு ப்ரெஷர் கொடுத்து அவங்கள வந்து எப்படியாவது பேக் அவுட் பண்ண வேண்டும் என்றதான் பாக்குறேன் ஒழிய, பியூட்டினை வந்து கை முறுக்கி நீ போற நிறுத்துன்னு சொல்றதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி யாருக்குமே கிடையாதுன்றது இந்த மீட்டிங் மூலமா நமக்கு தெரிய வருகிறது. Sibi,
Sir thank you sir, ரொம்ப டீட்டெயிலாக நிறைய விஷயங்களுக்கு பதில் சொன்னீங்க Sir.
thank you Sibi.
Thank you sir.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.